அன்று முதல் இன்று வரை அனைவருக்கும் பிடித்த ஹீரோ யார் என்றால் Top Star பிரசாந்த் தான். இவருக்கு உலகம் முழுவதும் பல மில்லியன் ரசிகர்கள் உள்ளனர். தனது பதினேழாம் வயதில் வைகாசி பிறந்தாச்சு என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அறிமுகமானார். முதல் படத்திலேயே உச்சம் தொட்ட நடிகரானார். தொடர்ந்து ஏராளமான தமிழ் படங்களில் வெற்றி கண்ட பிரசாந்த் தமிழை தவிர மலையாளம், இந்தி, தெலுங்கு படங்களிலும் நடித்து வருகிறார். ஆண்டுதோறும் ஏப்ரல் ஆறாம் தேதி பிரசாந்த் பிறந்த நாளை உலகம் முழுவதும் ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டு தனது பிறந்த நாளில் பிரசாந்த் கோல்ட் டவரில் பத்திரிகையாளர்கள், டிவி சேனல்கள், பல யூடியூப் சேனல்கள், ட்விட்டர் குரூப்ஸ் என அனைவரையும் சந்தித்து அவர்களுக்கு பிரமாதமான அறுசுவை ஸ்பெஷல் விருந்து தடபுடலாக வழங்கினார். மேலும் பத்திரிகை சகோதரர்களுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் ஆறாம் தேதி மட்டும் ஐநூற்றி ஐம்பது புத்தம் புதிய ANDHAGAN ஹெல்மெட்டை வழங்கினார். சமீபத்தில் நடிகர் பிரசாந்த் தனது நற்பணி மன்றம் மூலமாக தென் மாவட்டத்தில் கனமழையால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு நேரில் சென்று உதவிகளை வழங்கினார். தமிழ்நாடு முழுவதும் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டுவதன் அவசியத்தை வலியுறுத்தி பேசுவதோடு நிறுத்திவிடாமல் வாகனம் ஓட்டும் போது ஹெல்மெட் மிக முக்கியம் என கருதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோவில்பட்டி, சேலம், கோவை, மதுரை, தேனி, விருதுநகர், திருச்சி மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் இலவசமாக இதுவரை பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ANDHAGAN ஹெல்மெட்டை அனைவருக்கும் வழங்கியுள்ளார். தற்போது பொது சேவையில் ஈடுபடும் Top Star பிரசாந்தை பலரும் வெகுவாக பாராட்டி வருகிறார்கள். பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் Top Star பிரசாந்த் பன்னிரண்டு கிலோ எடை குறைந்த தனது புதிய தோற்றத்தில் அனைவரையும் அசர வைத்தார்.